அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வருடம் பிறக்க போகுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புது வருடம் ஆரம்பிக்கும் போதும் பல்வேறு முடிவுகள் எடுப்பாங்க. இந்த வருடம் இந்த வேலையை நான் செய்யணும், இந்த வருடம் நான் இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுப்பாங்க. சிலவங்க தன்னோட ஆரோக்கியம் சார்ந்து சில வேலைகளை செய்யணும், சில உணவுகளை நான் தொடர்ச்சியாக சாப்பிடணும், சில உணவுகளை நான் அந்த வருஷம் சாப்பிடக்கூடாது, நான் இந்த உடற்பயிற்சியை செய்யணும், இல்லைன்னா இந்த உட இதை நான் செய்யக்கூடாது, இல்லைன்னா வேலையில் இந்த வேலையை நான் நல்லா செய்யணும் அப்படிம்பாங்க. இல்லை நான் அந்த பணத்தை இவ்வளோ பணம் சம்பாதிச்சிடணும் இந்த வருஷம் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முடிவுகளை வந்து வருட வருடம் எடுப்பாங்க. ஆனால் அந்த எடுக்கக்கூடிய அந்த முடிவு அந்த வருடம் முடிந்து அடுத்த வருடம் வரும்போது அது எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ பெரும்பாலும் அந்த முடிவு எடுத்ததோடு இருக்கும், அது எந்த ஒரு நகர்வும் இருக்காது அதுக்கு பின்னால். ஒரு சில பேர் அந்த எடுத்த முடிவுகளை தொடர்ச்சியாக வந்து செய்வாங்க, அதில் அதோட அதோட பலன்களை வந்து அவங்க அனுபவிப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் ஏன் ஏன் அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த முடிவு வந்து கை கொடுக்கறதில்ல அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் முதல்ல அதுக்கு நம்மளோட மனம் அப்படிங்கிறது வந்து ஒத்துழைக்கணும். தொடர்ச்சியாக அந்த மனம் அதிலே கவனம் செலுத்தி அதை செய்ய வேண்டும். அப்போ அதை செய்யணும் அப்படின்னா நம்மளோட உடல் ஒத்துழைக்கணும். நம்மளோட உடல் எந்த அளவுக்கு சிறப்பாக இயங்குதோ அதற்கு ஏற்றால் போல் தான் நம் மனமும் வந்து இயங்கும். மனம் எந்த அளவுக்கு சிறப்பாக இயங்குதோ அதுக்கு ஏற்றால் போல் உடல் இயங்கும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று ஒரு முரண்பாடான விஷயமாக தான் நமக்கு தெரியும். மனம் சரியில்லைன்னா உடலை சரி பண்ணான்னா மனம் சரியாயிரும். இல்லை எனக்கு இப்போ உடல் சரியில்லை அப்படின்னா மனதை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணால் உடம்பு சரியாயிரும். இப்படி ஒன்றுக்கு ஒன்று ஒரு முரண்பாடான விஷயமா இருக்கும். சரி, இப்போ இப்போ புது வருடம் நம்ம எதை தொடங்கினா நல்லது, எந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னா, நாம் சொல்கிறது yoga அப்படிங்கிறத தொடங்குங்க. இதுவரைக்கும் yoga பண்ணுறவங்களுக்கு தெரியும், அவங்க அதில் பல்வேறு பலன்களை வந்து அடைஞ்சிருப்பாங்க. அவங்க யோகாவில் அடுத்த நிலைகளுக்கான முடிவுகளை தான் எடுப்பாங்க ஒவ்வொரு வருடம் வரும்போதும். ஆனால் யோகாவே நான் பண்ணது கிடையாது, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்குது, ஒவ்வொரு வருடம் ஒரு முடிவு எடுக்கிறேன், ஆனால் அதை என்னால் வந்து தொடர்ச்சியாக செய்ய முடியல அப்படின்னு. சிலவங்க பார்த்திங்கன்னா ஜிம்மில் சேரணும்னு ஒரு முடிவு எடுப்பாங்க, அதுக்கு பணம் கட்டிடுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த சேர்ந்ததோடு இருக்குமே தவிர பார்த்திங்கன்னா அது அந்த வருஷம் ஃபுல்லாக செஞ்சுருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நிறையா வேலைகள் இருக்கும்.
ஸோ அப்போது அதை ஒழுங்காக கொண்டு வரணும், எந்த முடிவு எடுத்தாலும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் yoga அப்படிங்கிறத பழகணும். இல்லைங்க நீங்கள் yoga செய்கிறதுனால நீங்கள் யோகாவை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, வேற ஒருத்தங்களை கேட்டால் அவங்க வேறு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படின்னு கிடையாது. ஸோ நாங்கள் yoga செய்கிறதுனால யோகாவை ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு உண்மையான விஷயத்தை தான் வந்து நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் yoga அப்படிங்கிறத தொடங்கி பாருங்கள். ஓ, இந்த இப்போ இந்த வருடம் ஆரம்பிக்குது, இந்த வருடம் யோகாங்கிறத நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு அந்த yoga பயிற்சியை நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். ஸோ அது முதல்ல நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை முதல்ல அது வெளியேற்றும், நம்மளோட உடல் கழிவுகளை வெளியேற்றும். அதுக்கப்புறம் நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய இந்த நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், அப்புறம் நம்மளோட தசைகள், நம்மளோட இதய நுரையீரல் அப்படி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து இயங்க செய்யும். அப்புறம் நம்மளோட உடம்புக்கு இந்த ரத்த ஓட்டம்லாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்படி உடம்புல இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றும் சரிவர செயல்படும் போது நம்மளோட மனமும் அதோடு சேர்ந்து சரிவர இருக்கும். நம்ம செய்யக்கூடிய அந்த வேலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக நமக்கு கரெக்டாக வந்து செய்ய முடியும். அப்புறம் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது தான் நான் அந்த முடிவெடுத்து செய்வேன் அப்படின்னு இல்லாமல் எப்போதுமே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அதை நினச்ச உடனே நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு இந்த நாள் பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ அதனால் வருடம் ஆரம்பித்த உடனே தான் முடிவெடுத்து செய்யணுங்கிறது வராது. எதனால்? இந்த பயிற்சிகள் நீங்கள் செய்கிறதுனால. இப்படி யோகாவில் இது இது மட்டும் இல்லை, பல்வேறு சிறப்புகள் இருக்குது. இப்போது வாழ்க்கையவே வந்து புரட்டி போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க yoga செஞ்சு. அதெல்லாம் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க கமெண்ட்டில் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும். யோகாவை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆரம்பிச்சிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பாராத நிறையா பலன்கள்லாம் வந்து அது செஞ்சுருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து கண்கூடாக பார்த்துருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் யோகாவே கற்றுக்கிடாதவங்க, இதுக்கு முன்னாடி நான் யோகாவே செஞ்சதில்லை அப்படிங்கிறவங்க இந்த புது வருடத்திற்கு நீங்கள் இந்த yoga பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. சரி, நாங்கள் எப்படி ஆரம்பிக்கிறது, எங்களுக்கு yoga பண்ணக்கெல்லாம் நேரம் கிடையாது, நாங்கள் yoga வகுப்புலாம் போய் கற்றுக்க முடியாது, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, இப்போ நம்ம சேனல்லே ஒரு இதை பார்க்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சின்ன சின்ன பயிற்சிகள் நம்ம கொடுத்துருப்போம் எல்லோரும் செய்கிற மாதிரி. அப்போ அதை பார்த்தா அதை அப்பப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கணும். இல்லை உங்களுக்கு ஏற்கனவே எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் தெரியும், ஆனால் நான் செஞ்சு பார்க்குறதில்ல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். அப்புறமா அதுக்கான காலம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் முறையாக அதை கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை எனக்கு பக்கத்தில் போய் yoga படிக்க முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பா அது கற்றுக்கோங்க. இல்லை இப்போ நிறையா ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குது, அதில் ஏதாவது நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த யோகாவை கற்றுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கற்றுட்டு அதை முயற்சி பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். அது மூலமாக நீங்கள் பல்வேறு முடிவுகளை எடுத்து அதை செயல்முறைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத கண்கூடாவே பார்க்க முடியும். ஸோ அதனால் இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான புத்தாண்டாக எல்லாருக்கும் இருக்கும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் yoga கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.